ஆண்டாள் திருவடிகளே சரணம். பாகவதைகளை உடன் அழைத்து கொண்டு பகவானை சென்று கிட்டி அவனிடத்திலே கைங்கரியமாகிற பெரும் பேற்றை பெறுவதொன்றையே லட்சியமாக கொண்டது இந்த பாவை நோன்பு. அதைத்தான் திருப்பாவைங்கிற திவ்ய பிரபந்தத்தின் வாயிலாக ஆண்டாள் நமக்கு அறிவிக்கிறாள். பகவான் அவர்தான் மேலானவர், அவர்தான் சர்வஸ்வாமி. நாம் அனைவரும் இயற்கையாகவே பகவானுக்கு அடிமைப்பட்டவர்கள். நம்முடைய ஸ்வரூபம், தன்மை பகவானுக்கு அடிமைப்பட்டிருத்தலே. அதனால எப்போதும் கைங்கரியத்தை நாம் ஆசைப்பட வேண்டும். அவரிடத்திலே அதையே தான் பிரார்த்திக்க வேண்டும். அதையும் முறையாக பிரார்த்திக்க வேண்டும். அடியவர்களை துணை கொண்டு அதற்கு மேலே ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் அதையும் நாம் பெற்றுக்கொண்டு எம்பெருமானிடத்திலே செல்லுவோமாயின் நாம் அவனாலே ஆதரிக்கப்படுவோம், அனுகிரகிக்கப்படுவோம். இந்த கிரமத்தை நமக்கு நன்கு சொல்லித்தர வேண்டும்ங்கிறதிலே பெருவிருப்பம் உடையளாய் ஆண்டாள் அழகாக அதனை நமக்கு அறிவிக்கிறாள். நேற்றைய 18ஆம் பாட்டில் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் என்று நப்பின்னை பிராட்டி பிரார்த்திக்கப்பட்டாள். பெண்கள் அனைவரும் இங்கனே அவளை பிரார்த்திக்கவும், அவளும் சரி இவர்களை சென்று பார்ப்போம், அவர்களுடைய கோரிக்கை யாதுன்னு கேட்போம் அப்படிங்கிற ஆசையோடே அவள் கதவை திறப்பதற்காக எழுந்து வர முற்படுகிறாள். பக்கத்திலேயே கண்ணன் இருக்கிறார் என 17ஆம் பாட்டிலே நம்பி மூத்த பிரானை விட்டுவிட்டு முதலிலே கண்ணனை இந்த பெண்கள் எழுப்பினார்கள். அதுவே பெருமானுக்கு சுருக்கென்று இருந்தது. அப்போதே அவர் அங்கிருந்து கிளம்பி விட்டார். நேராக நப்பின்னை பிராட்டியினிடத்திலே வந்து விட்டார். இப்ப இவர்கள் அனைவரும் நம்பி மூத்த பிரானை பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு நேற்றைய தினமே நப்பின்னை பிராட்டியினுடைய அறை வாசல் அங்கே வந்து நிற்கிறார்கள். இன்றைய தினம் நப்பின்னை பிராட்டி இவர்களை பார்த்து விசாரிப்பதற்காக எழுந்து வர தயாரானாள். அப்போது பகவான் தடுக்கிறான். பக்கத்திலேயே இருக்கிறவனான கண்ணன், நீ போகக்கூடாது, நீ எதற்காக போகிறாய்? அதற்கு நப்பின்னை பிராட்டி சொன்னாள், அவர்கள் என்னை அழைக்கிறார்கள், நான் போகத்தானே வேண்டும். தாய் உள்ளம் குழந்தைகள் தவிக்கும் போது அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்குமா? அதனாலே நான் போகத்தான் செய்வேன். பகவான் அழகா வார்த்தை சொன்னார், நீ போகக்கூடாது. ஏன் தெரியுமா? உன்னுடைய வேலை பரிந்துரை செய்வது என்பது மட்டுமே. நீ அவர்களுக்காக பரிந்து பேசலாம், புருஷகாரம் பண்ணலாம். ஆனால் அனுகிரகிப்பதுன்னு வந்துவிட்டால் அதை நான் தான் செய்ய வேண்டும். அனுகிரகத்தை நான் பண்ணணும், புருஷகாரத்தை நீ பண்ணணும். இப்போ நீ எழுந்து போய் கதவை திறக்கிறேன்னு சொன்னால் நீ ஏதோ அனுகிரகிப்பதற்கென்று புறப்படுகிறார் போலே எனக்கு தோற்றுகிறது. அதனால உன்னை விட மாட்டேன், நான் தான் போவேன். இவர் போவேன்னு சொன்னால் நப்பின்னை பிராட்டி தடுக்கிறாள். துபார், நீ போணுமா இருக்குமாகில் 17ஆம் பாட்டிலேயே உன்னை அவர்கள் அழைத்தார்கள். அம்பரமூடரு தூங்கி உலகளந்த உம்பரு கோமானே உறங்காதெழுந்திராய் என்று நீ எழுப்பப்பட்டாய் அல்லவா? அப்பவே நீ எழுந்திருந்து போய் அவர்களை அனுகிரகித்திருப்பாயேயாகில் இப்ப நான் உன்னோட இப்படி பேசிகிட்டே இருக்க மாட்டேன். நீ அப்போ போகலை, வாழாவிருந்து விட்டாய், சும்மா இருந்து விட்டாய். அப்புறம் அவர்கள் வந்து என்ன பிரார்த்திக்கிற போது நான் போக முற்படுகையில் என்னை தடுப்பதுங்கிறது இது எவ்வகையில் நியாயம்? நீ தவறு செய்கிறாய், அதனால உன்னை நான் போக விட மாட்டேன் அப்படின்னு கண்ணனை இவள் தடுக்கிறாள். இவள் போக ஆசைப்பட்டா கண்ணன் தடுக்கிறார். கண்ணன் போக எத்தனித்தால் இவள் தடுக்கிறாள். ரெண்டு பேரும் நான் தான் ரட்சிப்பேன், நான் தான் அனுகிரகம் செய்வேன், நீ போகக்கூடாது என்று பரஸ்பரம் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். வாசல்ல இருக்கிற கோபிகைகளுக்கு இந்த காட்சியை பார்த்து முதலிலே ரொம்ப ஆனந்தம் ஏற்பட்டது. இந்த இணை, இந்த ஜோடி இருக்கிறதே, நம்மை காப்பதற்காக தங்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். நான் தான் காப்பேன், நான் தான் காப்பேன் என்று பரஸ்பரம் நமக்காக ஒன்றோ சண்டையிடுகின்றார்கள், நமக்கு எப்பேற்பட்ட பாக்கியம் அப்படின்னு நினைத்தார்கள். ஆனால் நேரம் போக போகத்தான் இவர்களுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. அவர்கள் பரஸ்பரம் சண்டை போடுகிறார்களே தவிர யாரும் வருவதாக இல்லை. அத்தை புரிந்து கொண்டார்கள். ஓஹோ, இப்படியே சண்டை போட்டுட்டே இருந்தா நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான், அவர்களில் ஒருவரும் நம்மிடத்திலே வரப்போவது இல்லை, இது ரொம்ப தப்பாச்சே. சரி, திரும்பவும் நப்பின்னை பிராட்டியை பிரார்த்தித்து அவள் மூலமாக கண்ணனை நாம் கிட்டப்பெறுவோம் அப்படிங்கிற அந்த ஆவலோடே இன்றைய பாசுரத்தை பாடுகின்றார்கள். எப்பவும் ஒரு விஷயம் நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். தாயாருடைய அனுகிரகம் இல்லாது போனால் நிச்சயமாக பகவான் நம்மை அனுகிரகிக்க மாட்டான். இவள் சந்நிதியாலே காகம் தலைப்பெத்தது, அது இல்லாமையாலே ராவணன் முடிந்தான். பிள்ளைலோகாச்சாரியர் சாதிக்கிறார். காகாசுரன்கிறவன் பிராட்டியினிடத்திலே பெருத்த அபராதத்தை செய்தான். பகவானுக்கு கோபம் வந்தது. ஒரு புல்லையே ஆயுதமாக, ஒரு அஸ்திரமாக அவன் மீது பிரயோகித்தார். அந்த காக்கை எல்லா உலகங்களும் சுற்றி திரிந்து வேறு கதியின்றி எங்கு செல்வதுன்னு தெரியாமல் ராமனுடைய திருவடிகளிலே வந்து விழுந்தான். நல்லா கேட்டுக்கோங்கோ, திருவடிகளில் வந்து விழணுங்கிறதுக்காக விழலை, போறதுக்கும் வேற இடம் இல்லை, போகவும் முடியல, இதுக்கு மேல பறக்க முடியல, களைத்து போயிருந்தது காகம். கீழே தொப்பென விழுந்தது. ராமன் திருவடிகளில் தான் விழணும்னு நினைச்சிட்டு இருந்து விழுந்திருப்பானே ஆகில் சரியா திருவடிகளை பார்த்தா போல விழுந்திருப்பானோ இல்லையோ? அவன் அப்படி விழவில்லை. பிருஷ்டபாகத்தை பகவானுக்கு காட்டிக்கொண்டு, அதாவது தன்னுடைய பின்பகுதியை பகவானுக்கு காட்டிக்கொண்டு முன்புறமாக விழுந்தான். தாயார் பார்த்து தன்னுடைய திருக்கைகளாலே அந்த காகத்தினுடைய கழுத்தை மெல்ல திருகி ராமனுடைய திருவடிகளை பார்த்தார் போலே வைத்துவிட்டு, இதோ சரணாகதி பண்ணுகிறான். நீர்தான் எப்போதும் சொல்லுவீரே, ஒருவன் சரணாகதி பண்ணுகிறான் என்னால் அவனை ரட்சித்தே ஆக வேண்டும் என்று நீர் சொல்லி நாம் கேட்டதுண்டு. எனவே இந்த காகத்தை ரட்சிப்பீராக அப்படின்னுட்டா. பகவானும் ஒரு கண்ணை மட்டும் வாங்கி அந்த காகத்தை உயிரோடு விட்டான்ங்கிறது சரித்திரம். ஆனா ராவணன் அப்படிலாம் விட்டா போல தெரியலையே, முடிச்சுட்டார் என்னால். பக்கத்துல பிராட்டி இருந்தாள், காகம் பிழைத்தது. பக்கத்திலே பிராட்டி இல்லை, ராவணன் மாண்டு போனான். அவ்வளவுதான் விஷயம். அதனால தான் தாயாருடைய அனுகிரகம் இன்றியமையாததுன்னு சொன்னேன். அதனால இன்றைய பாசுரத்திலே ரொம்ப விசேஷமாக அந்த நப்பின்னை பிராட்டியை பிரார்த்திக்கிறார்கள். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டின் மேல் மெத்தென்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்ன கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் காண் எத்தனை ஏலும் பிரிவாத்த இல்லாயால் தத்துவமன்னு தகவேலோர் எம்பாவாய். பகவானையும் பிரார்த்திக்கிறார்கள், நப்பின்னை பிராட்டியையும் வேண்டுகிறார்கள். உள்ளுக்குள்ள அந்த நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, நல்லா விளக்கேற்றி வச்சிருக்கா. நிலை விளக்குகள் நாற்புறமும் காணப்படுகின்றன. நல்லா ஜுவலித்து கொண்டு அதிலே தீஜ்வாலையானது பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கிறது. வெளியில இருக்கிறவா பார்த்தா எங்க மனசெல்லாம் கும்மிருட்டா இருக்கு, இன்னும் கண்ணனை பார்க்கல, அதனால நாங்கள் எல்லாம் இருட்டிலே வாழுமவர்களாக ஆனோம். நப்பின்னை பிராட்டி உன்னுடைய பாக்கியமே பாக்கியம், நான் விளக்கேற்றி வச்சுட்டு நீ கிருஷ்ணானுபவம் பண்ணிட்டு இருக்க. கோட்டுக்கார் கட்டின் மேல் அவள் வீர பத்னி இல்லையோ, கண்ணன் பெருமான் 7 எருதுகளை கொன்று அதற்கு மேலே தன்னை கரம் பிடித்திருக்கிறான்னு சொன்னால் அவளுக்கு எத்தனை மனசுக்குள்ளே அதை பற்றிய ஒரு பெரிய அபிப்பிராயம் இருக்கும். நம்முடைய கணவன் வீரன், அதனால சாதாரணமான கட்டிலே எல்லாம் நாம் உறங்குவதில்லை. மெத்தன்ன பஞ்சசயனத்தின் மேலேறி, அதென்ன மெத்தன்ன பஞ்சசயனம் அப்படின்னால் நன்ன மென்மைத்தன்மை பொருந்திய அப்படிங்கிறது அர்த்தம். மெத்தென்ன மென்மைத்தன்மை பொருந்திய பஞ்சசயனம், அழகா இருக்குமா படுக்கை, நல்லா குளிர்த்தி இருக்கும், அதிலே ரொம்ப மென்மையான படுக்கை, குத்தாது, வாசனை இருக்கு, நல்லா வெள வெளையர்னு சுத்தமாக இருக்கிறது. இந்த 5 குணங்களினுடைய அமைப்பு இருக்கிறதே, அதைத்தான் பஞ்சசயனம் அப்படின்னு சொல்லுகிறார்கள். இன்னொன்னு துளிர் மலர் பஞ்சு மெல்லிசான கம்பளம் பட்டு இவைகளால் அமைந்திருக்கிற படுக்கை, அதையும் பஞ்சசயனம்னு சொல்லுவார்கள். அதுக்கு மேல ஒரு அர்த்தம் சொன்னா பஞ்சுங்கிறது தான் பஞ்சன்னு ஆயிருக்கு. நல்ல மெத்தென்ன பஞ்சு, மெத்து மெத்துன்னு இருக்கிற நல்ல இலவம் பஞ்சை கொண்டு சமைக்கப்பட்டிருக்கிற படுக்கை, அது போடப்பட்டிருக்கிற கட்டில், அதான் மெத்தென்ன பஞ்சசயனம். கோட்டுக்கால் கட்டின் மேல்னு வருது இல்லையோ, அது என்ன கட்டில்னா குவலயா பீடம்ங்கிற யானையை கண்ணன் கொன்றான், அதனுடைய கொம்பு பறித்து வந்தான், அதனுடைய தந்தங்களை கொண்டு வந்தான். அந்த தந்தங்களையும் எருதுகளுடைய கொம்புகள், இந்த 7 எருதுகளை முடிச்சுட்டு தானே நப்பின்னை பிராட்டியை கரம் பிடித்திருக்கிறார். அந்த எருதுகளுடைய கொம்புகள் என்ன, இவற்றையெல்லாம் கொண்டு சமைக்கப்பட்டிருக்கிற கட்டில். அந்த கட்டின் மேல் மெத்தன்ன பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்ன கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய். பிராட்டி வெளியில வரணும்னு பார்க்கிறாள் இல்லையோ, அவள் அந்த அணையிலே படுக்கையிலே தள்ளி அவளுடைய திருமார்பிலே தன்னுடைய தலையை வைத்துக் கொண்டு, இப்போ நீ எப்படி எழுந்துக்கிறேன்னு நான் பார்க்கிறேன், இப்போ நீ எப்படி அவர்களை பார்ப்பதற்கு போவாய் என்று நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டே அவளோட பெருமான் அந்த நிலையிலே அவள் மீது படுத்துக்கொண்டு அவளை போக ஒட்டாமல் தடுக்கிறான். நீளாதுங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தம் அத்தியாபயந்தி சுவச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யாவலாத்கிருத்திய புங்கே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயா. இது பராசர பட்டர் ஆண்டாள் விஷயமாக முக்கியமாக இந்த திருப்பாவைக்காக அவர் சாதித்திருக்கிற தனியன். இந்த தனியன் பெரும்பாலும் இந்த பாசுரத்தை அடிப்படையாக கொண்டே பிறந்ததுங்கிறதையும் இந்த சமயத்திலே நினைவிலே கொள்க. ஆக மலர்மார்பா அவளுடைய திருமுலை தடங்களின் மேலே கண் வளர்ந்தருளுகிற நிலையிலே பகவான் நன மலர்மார்பனா இருக்கானா, மலர்ந்த மார்பை உடையவனாக இருக்கிறான். பெருமானே, உன்னை நீ அவளுக்கு கொடுத்து விட்டாய்.
உன்னுடைய சொல்லையாவது எங்களுக்கு தரக்கூடாதோ? அர்ஜுனனை பார்த்து மாசுச்சகான்னு சொன்னா போலே எங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதோ என்று பெருமானை வேண்டுகிறார்கள். திரும்ப நப்பின்னை பிராட்டிக்கிட்ட வரா. மைத்தடங்கண்ணினாய், மைத்தடங்கண்ணினாய், மைய கண்ணாள்னு பேரு பிராட்டிக்கு. மை தடவிக்கணும்னு சொன்னால் மை வேணுங்கிற நிர்பந்தம் எல்லாம் கிடையாது. கண்ணனை பார்த்து பார்த்தே கண்ணன் என்னும் கருந்தெய்வத்தை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறபடியால் அதுவே காரணமாக அவர்களுடைய கண்கள் எல்லாம் நல்லா மை பூசினா போல் ஆயிடுமா. நாங்களெல்லாம் மையிட்டெழுதோம்னு சொல்லி உட்காந்துருக்கோம், நீ நன்னா மை தடவின்றிருக்கியே. மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை, நீ உன் மணாளனை. அவன் கோபீஜன வல்லவன், அவன் தான் அத்தனை பேருக்கும் பர்த்தா, உலகத்துக்கெல்லாம் அவன் தான் கணவன். ஆனா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்னோட மணாளன்னு நினைச்சிட்டு இருக்க பார். எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் காண். அவனை ஒரு நொடி பொழுதும் கூட படுக்கையை விட்டு எழுந்து கொள்வதற்கு நீ அனுமதிப்பதே கிடையாது. எத்தனை ஏலும் பிரிவாத்த இல்லாயால், க்ஷண காலம் கூட, ஒரு கணப்பொழுது கூட நீ அவனை பிரிந்து தரித்திருக்க முடியாதவளாக இருக்கிறாய். ஆனால் இப்படி நீ இருப்பது என்பது தத்துவமன்னு தகவும் அன்று அப்படிங்கிறார்கள். தத்துவம் அன்று தகவும் அன்று, இது உனக்கு தகுதியாகாது, இது உனக்கு தகுதியாத ஆகாது, இது சத்தியமும் அன்று. நீ செய்வதுங்கிறது இருக்கு பார், இது தவறு அப்படின்னு சொல்லுகிறார்கள். தகவு அன்று தத்துவம், இப்படி நீ செய்வதுங்கிறது உனக்கு தகுதி அன்று, இது உண்மை, இது சத்தியம், இப்படி நீ செய்யாதே, உன்னுடைய தன்மைக்கு இது சேராது என்று நப்பின்னை பிராட்டியினிடத்திலே இந்த பெண்கள் சொல்வதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் கண்ணனிடத்திலும் பிரார்த்தித்து நப்பின்னையினிடத்திலும் வேண்டி அவளுடைய அனுகிரகத்தால கண்ணனை பெற வேண்டும் என்றே இவர்கள் இந்த பாசுரத்திலே முயற்சி செய்கிறார்கள். ஆனாலும் கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை நப்பின்னை பிராட்டியை குறித்து இவர்கள் இந்த பாசுரத்திலே பிரயோகித்திருக்கிறார்கள்னு சொல்ல வேணும். அது என்ன மாதிரியான ஒரு மாற்றங்களை அவ்விடத்திலே உண்டு பண்ணியதுங்கிறதை நாளைக்கு அனுபவிக்க பிராப்தம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.